பிக்பாஸ் வீட்டில் அடுத்து யார் வந்திருக்காங்கன்னா அரோராவோட ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தவங்க பேர் ரியா, இன்னொருத்தவங்களும் வந்திருக்காங்க. ஆனா நாய் வரல, இவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. இவங்கள பார்த்த உடனே அரோரா ரொம்ப ஹாப்பியா ஆயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் தான் நமக்கு சொத்துங்கிற பாட்டும் போட்டிருந்தாங்க. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்த உடனே ரியா கிட்ட வந்து பார்வதி அம்மா சொல்றாங்க, பிக்பாஸ் நீ விளையாடும் போது நான் உன்னோட ஃபேன்மா அப்படின்னு பார்வதி அம்மா சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரோரா வந்து இந்த ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் மூணு பேரும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே ரியா கேட்குறாங்க, துஷாரை லவ் பண்றியாடி அப்படின்ட்டு. இல்லைன்னு சொல்றாங்க அரோரா. அப்புறம் ஏன்டி துஷார் துஷார் துஷார்னு எப்போ பார்த்தாலும் இந்த சோலா அதையே பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. வேற ஏதாச்சும் பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இப்பவே அதை உன் மைண்ட்ல இருந்து தூக்கி போட்டுரு, எது பேசினாலும் நம்ம வெளியில வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அரோரா ரொம்ப சோகமா எல்லார் ஃபேமிலியும் வரையப்ப ஒரு ஏக்கமா பார்த்துருந்தாங்க. அவங்க சிரிப்பை பார்க்க எனக்கே சந்தோஷமா இருந்துச்சு. ரெண்டு மூணு நாளா எல்லார் ஃபேமிலியும் வரதை பார்த்து அவங்க ரொம்ப சேடா சோகமா இருந்தாங்க. அரோரா ஃப்ரெண்ட்ஸ் வந்து அரோராவை மூட் அவுட் பண்ணாம நல்லா பேசிட்டு போனா நல்லது. இதுக்கு மேல என்ன நடக்குதுங்கிறத லைவ்ல பார்த்துட்டு வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம்.